rahul gandhi மிகவும் அவசரப்படுகிறார், துடிதுடிக்கிறார், யங் ஆங்கிரி மேன் என்று சொல்லுகிறார்கள்.
ம்.
rahul gandhi பற்றி இந்த சுப்ரீம் கோர்ட்டு அந்த எஸ்ஐஆருக்கு தடை மறுக்க மறுத்தது. தேஜஸ்வி யாதவுக்கு 2 ஓட்டு இருக்குங்க, 2 எபிக் கார்டு இருக்குது, ஓட்டர் கார்டு.
ம்.
அது எப்படி?
பெர்மனன்ட் அட்ரஸ் இருக்கிறவங்களுக்கு எப்படி நீக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கறாங்கல்ல. இப்ப ப சிதம்பரம் தான் அதை கேட்கிறாரு.
ப. சிதம்பரம் கேட்பதில் அர்த்தம் இருக்கிறது, ஆனால் அவர் தவறாக கேட்கிறார். சிதம்பரம் சொல்வது மாபெரும் திருப்புகிறார். சிதம்பரம் செய்வது தவறான அணுகுமுறை. சிதம்பரம் சொல்லுவது தமிழர்களுக்கு விரோதியாக சொல்லுகிறார்.
ம். ம்.
எலெக்ஷன் கமிஷன் செய்வது சரி என்று எஸ்ஐஆருக்கு தடை போடவில்லை சுப்ரீம் கோர்ட். அதையே சிதம்பரம் சொல்ல மறுக்கிறார். இதே சிதம்பரம் சிவகங்கையில் ராஜ கண்ணப்பனை தோத்து விட்டார். 3000 வாக்கள் ஜெயிச்சாங்க. அப்ப அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணிருந்தாங்கன்னா சிதம்பரம் தோத்து போயிருப்பாரு.
ம்.
சிதம்பரம் பொய் வாக்காளர் சேர்த்தாரா? அந்த கேஸ் இன்னும் நடக்குதுங்க. அவர் 2 தடவை எம்பி ஆயிட்டாரு, 3 தடவை எம்பி ஆயிட்டாரு. வழக்கறிஞர் எல்லாம் சுத்த பாருங்க, ஏமாத்தல் வேலைங்க. பர்மாவிலிருந்து வந்தவர்களோ நேபாளிலிருந்து வந்தவர்களோ குறைவு, 50-100 பேர் இருப்பாங்க.
ம்.
ஆனா 7 லட்சம் இருக்கான்னு சொன்னாங்கன்னா இதை வளர்த்து விட்டது யார்? மு karunanithi யும் jayalalitha வும் சேர்ந்தானே.
இப்போ நார்த் இந்தியன் வாக்காளர்கள் இங்க அதிகமாகறாங்க அப்படின்னா அவங்களுடைய வாக்குகள் அதிகமாக பாஜகவுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது ஒரு ரியாலிட்டியான உண்மை தானே.
உண்மை யாரும் இல்லைங்க sir, உண்மைதான் sir. அது எப்படி அலோவ் பண்ணார் sir இவரு, ஸ்டாலினும் அப்பாவும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் sir.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம், நமஸ்காரம்.
sir, இப்போ rahul gandhi அவர்கள் தொடர்பான விவகாரங்கள் கொஞ்சம் மத்தியில பேசுபொருளாக இருக்கு. அவர் வந்து இந்த வாக்காளர் பட்டியல் குறித்து அவர் பேசினதாக இருக்கட்டும், அந்த பீகார் இஷ்யூ, அண்ட் இப்போ கோர்ட் வந்து அவர் ஏற்கனவே பேசியிருந்த ஒரு விஷயத்துல இப்போ கருத்து சொல்லியிருக்கிறதாக இருக்கட்டும், அவர் இந்தியனா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். இதுல டெல்லியில என்ன நடந்துகிட்டு இருக்கு? rahul gandhi அவர்களை சுற்றி மையப்படுத்தி என்ன நடந்துகிட்டு இருக்கு?
ஐ தமிழ் நேயர்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் rahul gandhi மிகவும் அவசரப்படுகிறார், துடிதுடிக்கிறார், angry man, young angry man என்று சொல்லுகிறார்கள்.
ம்.
அவருடைய பேச்சில் நியாயம் இருக்கிறது என்று காங்கிரஸ்காரர்கள் வாதிட்டாலும் இன்று சுப்ரீம் கோர்ட் திங்கட்கிழமை 4ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் காலையில் நீங்கள் உண்மையான இந்தியனாக இருந்தால் சைனாவிடம் 2000 கிலோமீட்டர் கொடுத்து விட்டோம் என்ற ஒரு புகாரையோ சொல்லக்கூடாது. நீங்கள் நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும், தங்களுக்கு பொறுப்பு இருக்கிறது, தாங்கள் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்று ஒரு சூடான ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார்கள். ஒன்று.
ம்
இரண்டு, அவர் ஏன் சொன்னார்? அபிஷேக் மனு சிங்கி தான் அந்த அட்வொகேட், அவருக்கு அப்பீரார். அவர் மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு போயிட்டார். அந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணிட்டா கூட பாரத் ஜோடோ யாத்திரா பொழுது ஒரு கேள்வி கேட்டார் ஒரு நிருபர். அதற்கு அவர் சொன்னார் 2000 கிலோமீட்டர் சோடுதியாக உன்னோட இந்தியா சைனாக்கோ தேதியாக சொல்லிட்டார். அதை வச்சுதான் கேஸ் போட்டாங்க.
ம்
கேஸ்ல இருந்து மேல மட்டும் வந்தது. சுப்ரீம் கோர்ட் இன்று கடுமையாக இருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, வாக்காளர் பட்டியலை பற்றி தாங்கள் கூறினீர்கள்.
ம் எஸ்.
SIR. இப்ப சார்னாலே tamilnadu ஒரு பயம் இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி அந்த கற்பழிப்பு இருக்குது, எந்த sir எந்த sir, இப்ப எந்த sir ஆயிடுச்சு.
ம்
இப்போ இந்த SIR special intensive revision of electoral rolls என்று சட்டத்தில் இருக்கிறது. SIR என்பது அடிக்கடி புலம் பெறும் தொழிலாளர்களுக்கும் மரணம் அடைந்தவர்களுக்கும் பணி காரணமாக அயல் நாடுகளில் சென்றிருந்தவர்களுக்கெல்லாம் ஓட்டு பற்றி உரிமை பற்றி அது சட்டம் குறிப்பிடுகிறது.
ம்
2003 2004 p. chithambaram மந்திரியாக இருந்த பொழுது கூட இந்த SIR செய்திருக்கிறார்கள். ஏன் சமீப காலத்தில் சென்ற வருடம் கூட தெலுங்கானாவில் 22 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை SIR இன்று இல்லாவிட்டால் இருந்தாலும் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து புலம்பெயர்ந்து விட்டார்கள். ஒன்று, rahul gandhi பற்றி இந்த சுப்ரீம் கோர்ட்டு அந்த SIRக்கு தடை மறுக்க மறுத்தது. அது எலெக்ஷன் கமிஷன்ல கான்ஸ்டிடியூஷன் இருக்கிறதுனால we will not interfere in this எழுதிட்டாங்க. Full bench of the Supreme Court சொல்லிச்சு.
ஓகே.
ஆனால் இதில் பீகாரை பத்தி சொல்றாங்க. பீகார்ல தேஜஸ்வி யாதவுக்கு 2 ஓட்டு இருக்குங்க, 2 எபிக் கார்டு, ஓட்டர் கார்டு.
ம்
அது எப்படி? இப்ப கோபிநாத்துக்கோ இல்ல ராஜகோபாலுக்கோ ஒரு வீடு, ஒரு விலாசம், ஒரு அட்டை அதான் இருக்கணும்.
ம்
நீங்க சப்போஸ் நான் டெல்லியில இருந்து சென்னைக்கு வந்துட்டேன்னாலோ இல்ல ஹைதராபாதோ கோயம்புத்தூரோ போனேன்னா நான் மாத்திக்கலாம். அத்தை மாத்திக்காது இருந்தா கோயம்புத்தூர்னு ஒரு ரெக்ரூட் பண்ணி அதை என்ரோல் பண்ணி வச்சிருந்தான்னு வச்சுங்க, ஒரு கார்டு. எனக்கு 2 கார்டு இருக்குது.
இல்ல, இதுலதான் ஒரு சந்தேகத்தை கிளப்புறாங்க sir.
டெல்லிக்கு
அதாவது இப்போ ஒரு வேலை காரணமாக பீகார்ல இருந்து இங்க tamilnadu வர்றவங்களுக்கு பெர்மனன்ட் அட்ரஸ்ன்றது பீகார்லயே இருக்கு, அவங்களோட வீட்டு அட்ரஸ் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அங்கிருந்து அவர்களெல்லாம் நீக்கிட்டு அப்புறம் இதுலயும் கூட இன்னொரு பக்கம் பார்த்தா tamilnadu ல இப்போ சேர்க்கப்பட உள்ளார்கள் அப்படிங்கிறது மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல. சோ அங்கிருந்து ஒரு பெர்மனன்ட் அட்ரஸ் இருக்கிறவங்களுக்கு எப்படி நீக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கறாங்கல்ல. இப்ப ப. சிதம்பரம் தான் அதை கேட்கிறாரு.
ப. சிதம்பரம் கேட்பதில் அர்த்தம் இருக்கிறது, ஆனால் அவர் தவறாக கேட்கிறார். பீகாரில் எடுக்கக்கூடிய SIR என்பது நிரந்தரமாக இருக்கக்கூடியவருடைய விலாசம் அல்ல. அவர்கள் கண்டுபிடிக்க முயற்சிப்பது, தேர்தல் கமிஷன் சொல்லுவது ஒரு வாக்காளர்களுக்கு தாங்கள் இந்தியன் சிட்டிசனாக இருந்தால் நாங்கள் வாக்களிக்கிறோம். 2003 அதற்கு முன்னதாக தங்களுடைய பர்த் சர்டிபிகேட், தங்களுடைய அப்பாவின் பர்த் சர்டிபிகேட் கொடுங்கன்னு கேட்கிறாங்க. காரணம் என்ன என்று கேட்டால், ரோஹிங்யாஸ் பர்மாவிலிருந்து வந்தவர்கள், பங்களாதேஷிலிருந்து வந்தவர்கள், நேபாளிலிருந்து வந்தவர்கள், அந்த பெரிய இஷ்யூ அதாங்க. வாக்காளர் பட்டியலில் SIR அதை செய்தது சுப்ரீம் கோர்ட் தான் செஞ்சிருக்காங்க 2004 2005. அதை தவிர தமிழகத்திலிருந்து N Gopalaswami, T S Krishnamurthy, V S Sampath, T N Seshan என்று 4 பேர்கள் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இருந்திருக்காங்க. அவங்க சமயத்தில் இந்த SIR நடந்திருக்குது, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். ஆனா குறிவைத்து நடிக்கிறார்கள், அயல் நாட்டுக்காரர்கள் நீக்க வேண்டும் என்று. இப்போ ஒரு பங்களாதேஷ்காரன் வந்து பீகார்ல ரெசிடென்ட் ஆனா அவன் எப்படிங்க ஓட்டு போட முடியும்? அந்த பிரச்சனை வராது.
ஓகே.
அது மாதிரிதான் தமிழ்நாட்டுக்கு சிதம்பரம் சொல்லுவது மாபெரும் திருப்புகிறார். சிதம்பரம் செய்வது தவறான அணுகுமுறை. சிதம்பரம் சொல்லுவது தமிழர்களுக்கு விரோதியாக சொல்லுகிறார். இந்தியா ஒன்று என்று சொல்லக்கூடிய சிதம்பரம், யூனியன் ஹோம் மினிஸ்டராக இருந்த சிதம்பரம், நிதி அமைச்சராக இருந்த சிதம்பரம், பீகாரி பீகாரின்னு ஏன் சொல்றாரு அவரு? பீகாரி அவன் மணிப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க, சிக்கிம்ல இருந்து வந்திருக்காங்க, ஒடிசால இருந்து வந்திருக்காங்க, ஜார்க்கண்ட்ல இருந்து வந்திருக்காங்க.
ஆனா இந்த நடைமுறையில sir, அந்த நடைமுறையில இப்ப கேட்கப்படுற ஆவணங்கள் அப்படிங்கிறதுல முக்கியமான விஷயங்கள் எல்லாம் 1980க்கு முன்னாடி பிறந்தவர்கள்லாம் இப்ப இருக்கிறாங்க அப்படின்னா, இப்ப அவர்களுக்கு அந்த காலகட்டத்துல அத்தகைய ஆவணங்கள்லாம் இருந்திருக்கவே இருந்திருக்காது. சொல்ல போனா சில ஆவணங்கள் அந்த நடைமுறையிலே இருந்திருக்காது. அதற்கப்புறம் 80 90களுக்கு மேலதான் அது வந்திருக்கு. அப்படின்ற போது அந்த இல்லாத ஆவணங்களை அல்லது மீண்டும் அவர்களால் உருவாக்க முடியாத ஆவணங்களை திரும்ப கேட்கிறதுன்றது சரியான்ற ஒரு கேள்வியை கேட்கிறாங்கல்ல. அதை வைத்து நீங்கள் குடியுரிமையை நிர்ணயம் செய்வீர்கள் என்றால் அது எப்படி சரியாகும் கேக்குறாங்கல்ல.
சரி, ரைட்டு. ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். இவ்வளவு தூரம் ஆர்கியூ பண்றாரு ப சிதம்பரம், சுப்ரீம் கோர்ட் போவது தான் இருந்தாங்க tamilnadu விஷயத்துல. ஏங்க சும்மா இருக்காரு அவரு? அதை தவிர ப சிதம்பரம் சொல்லுவது அநாகரிகமானது, சட்டத்திற்கு விரோதமானது. காரணம் என்ன என்று கேட்டால், தாங்கள் 5வது வகுப்பு, 10வது வகுப்பு, SLC, அதாவது school secondary school leaving certificate, PUC, pre university certificate, college, ஏதான ஒன்று வச்சு எதுக்கான ஒரு டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணுமோ இல்லை? நீங்க அந்த ஸ்கூல் கொடுக்குறாங்க அவங்க. நீங்க வந்து ஸ்கூல்ல அட்மிட் பண்ணும்போது உங்க டேட் ஆஃப் பர்த் கொடுப்பீங்களா இல்லையா? எங்க ஒரு தேசிய குடிமை இது வந்து சொல்லும் பொழுது டேட் ஆஃப் பர்த் இல்லாத எப்படி பண்ண முடியும்? அதை தான் கேட்கறாங்க, சுப்ரீம் கோர்ட்ல கேட்கறாங்க. எலெக்ஷன் கமிஷன் செய்வது சரி என்று SIRக்கு தடை போடவில்லை சுப்ரீம் கோர்ட். அதையே சிதம்பரம் சொல்ல மறுக்கிறார். அதை தவிர நான் இன்னொன்னு கேட்கறேங்க, இவ்வளவு
இல்ல, அவரும் வந்து இந்த குற்றச்சாட்டுகள் சொல்றவர் சட்ட ரீதியாக இதை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றதான அவரும் சொல்றாரு.
சட்ட ரீதியாக பேசணும்னு சொல்றதெல்லாம் விடுங்க. சிதம்பரம் சொல்லுவது தவறான கருத்து. அவர் சொல்லுவதில் விஷமம் இருக்கிறது. காரணம் என்ன என்று கேட்டால், இதே சிதம்பரம் சிவகங்கையில் ராஜ கண்ணப்பனை தோத்து விட்டார். 3000 வாக்கள் ஜெயிச்சாங்க. அப்ப அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல பண்ணிருந்தாங்கன்னா சிதம்பரம் தோத்து போயிருப்பாரு. எப்படி ஜெயிச்சாரு? அதான் jayalalitha சொன்னாங்க. அதே ராஜகண்ணப்பன் வந்து இப்ப திமுக ஸ்டாலின் அமைச்சரோட மந்திரியா இருக்காரு, ADMK வந்துட்டு. அப்போ ஆக மொத்தம் பொய் வாக்காளர் தான் சேர்த்தார் அவரு. சிதம்பரம் பொய் வாக்காளர் சேர்த்தாரா? அந்த கேஸ் இன்னும் நடக்குதுங்க. அவர் 2 தடவை எம்பி ஆயிட்டாரு, 3 தடவை எம்பி ஆயிட்டாரு. வழக்கறிஞர் எல்லாம் சுத்த பாருங்க ஏமாத்தல் வேலைங்க. அவர் செய்வது முழுவதும் தவறான கருத்து. ஒரு எம்பி ஆகிறார் என்றால் என்னுடைய கருத்துப்படி கண்டிப்பாக SIR வந்து இருக்க வேண்டியது என்று சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டு அப்புறம் எங்க அதை திருப்பி கலர்றாரு அவரு? பீகார் இப்ப நீ கேட்டீங்க ஒரு உண்மையான கேள்வி, ஏதான ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்கணுமோ இல்லையோ?
ம்.
School certificate, ration card, passport, 14 11 document கேட்கறாங்க.
ம்.
நீ ஏதாவது ஒண்ணு கொடு, ஆதார் கூட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இப்ப சுப்ரீம் கோர்ட் சொன்னா ஆதார் is not important, அதையும் காமிக்கலாம், அது வந்து தேசிய சிட்டிசன்ஷிப்புக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. கரெக்ட், அதை எலெக்ஷன் கமிஷன் ஒத்துட்டாங்க. இப்போ போலி வாக்காளர்களை எடுக்கமா எடுக்க வேணாமா சொல்லுங்க?
கண்டிப்பா.
எடுத்தாகணும். ஆக மொத்தம் தமிழகத்தில் இது ஒரு பிரச்சனையாகும். தமிழகத்தில் மேற்கு வங்காளத்தில் இருந்தவர்களோ அல்லது பர்மாவிலிருந்து வந்தவர்களோ நேபாளிலிருந்து வந்தவர்களோ குறைவு, 50-100 பேர் இருப்பாங்க.
ம்.
ஆனா 7 லட்சம் இருக்கான்னு சொன்னாங்கன்னா இதை வளர்த்து விட்டது யார்? மு karunanithi யும் jayalalitha வும் சேர்ந்தானே. கடந்த 10 வருடங்களாக 20 வருடங்களாக வந்திருக்காங்க அவங்க எல்லாம். பர்மனன்ட் ரெசிடென்ட் சொன்னாங்க, சேர்க்கவே கூடாது. நீங்க எப்படி சீஃப் எலக்டரல் ஆபீசர் சேர்த்தாரு? மு karunanithi ஐயா உயிரோடு இருந்த போது தமிழக சட்டமன்றத்தை கட்டிய பொழுது 5000 பீகார்காரன் வந்தாங்க பீகார்ல இருந்து. அவங்களுக்கு எல்லாம் ஓட்டுரிமை கிடைச்சது. ஏன் கொடுத்தார் karunanithi? அவங்க நிதிஷ்குமார் திறந்து வச்சாரு.
ம்.
தமிழகத்தில் கட்டட தொழிலாளி இல்ல போயிட்டாங்களா? எதுக்காக இப்ப திருப்பூர் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் தமிழ்காரனே இல்லைங்களா sir? எதுக்கு sir நார்த் இந்தியன் வந்து ஒடிசால இருந்து திரிபுரால இருந்து மிசோராம்ல இருந்து வந்து வேலை செய்யறாங்க? அவங்களாம் ஓட்டுரிமை வேண்டாமா? இப்பொழுது ஓட்டுரிமையை பற்றி பேசக்கூடிய திமுக, காங்கிரஸ் அவர்கள் ஓட்டு சேர்க்கும் பொழுது ஏன் சீஃப் எலக்டரல் ஆபீசர் தடை செய்யவில்லை சொல்லுங்க பாப்போம்.
இல்ல, ஆனா இது மூலமா தமிழ்நாட்டுல பர்டிகுலர்லி இப்போ பெரும் அரசியல் மாற்றம் ஏற்படும். அரசியலே தமிழக அரசியலே தலைகீழாக மாறும்.
திமுக தோத்து போயிட்டு பயப்படுறாங்க.
இது தொடர்பாக முதல்வர் தலைமையில அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டம் thirumavalavan கேட்கிறாரு.
சிம்பிள் அது.
இது மூலமா வந்து பாஜக தமிழ்நாட்டுல ஆட்சியை நிறுவ பாக்குது, அதன் நோக்கத்துலதான் இதை பண்றாங்க அப்படின்றாரு.
எங்க பாஜகவுக்கு அப்படி பயப்படுறாங்க அவங்க?
இப்போ
கோபி, ஒன்னே ஒன்று கேட்கிறேன். இவங்க எல்லாம் வந்ததெல்லாம் jayalalitha அம்மையார் காலத்தில் இருந்து, மு karunanithi காலத்தில் இருந்து இவர்கள் எல்லாம் சேர்க்கப்பட்டார்கள். இந்த 6 லட்சம் பேர் இல்லையா சொல்லுங்க? அப்ப இருந்து சீஃப் எலக்டரல் ஆபீசர் ஏன் சேர்த்தாங்க? இது வந்து பாஜகவா? இது இவங்க தோத்து போடுவாங்கிற பயம், வேற ஒண்ணுமே கிடையாது.
ம்.
2026 திமுக பலத்த இடியை காண இருக்கிறது. இப்போ நார்த் இந்தியா வரக்கூடாது. இப்ப பொன்முடி சொன்னாரு, பீகார்ல இருக்கவங்க கோல்கப்பை வித்தவங்க, டிக்கி வித்தவங்க, பேல்புரி வித்தவங்க சொன்னாரு. அதெல்லாம் இப்ப நிஜமா இருந்தா இவங்க எல்லாம் வெளில தள்ளிடுவீங்களா?
ம்.
ஆக மொத்தம் திமுக செய்வது இரட்டை நிலைப்பாடு, ப chithambaram சொல்வது இரட்டை நிலைப்பாடு.
ம்.
எப்படி எடுப்பீங்க அவங்கள? எப்படி எப்படி நீ பர்மனன்ட் ரெசிடென்ட் வெளில போக சொல்றீங்களா? சுப்ரீம் கோர்ட் போட்டுமே.
ம்.
இப்போ மு karunanithi யினுடைய மகன் mk stalin கண்டிப்பாக சுப்ரீம் கோர்ட் போனோம். thirumavalavan ஏன் போக மாட்டேங்கிறார்? 8000 ஓட்டுல தோத்தாரு அவரு. ஜெயிக்கிறதுக்கு
இல்ல, அவர்களுக்கு வாக்குரிமை இப்ப சொல்றவங்க எல்லாம் அவங்களுக்கு வாக்குரிமை வேணாம் அப்படின்னு சொல்லல. அவர்களுக்கு அவரவங்க அவங்கவங்க நேட்டிவ்ல வாக்குரிமை இருக்கட்டுமே, எலெக்ஷன் டைம்ல அவங்க அங்க இப்ப வாக்களிச்சுட்டு வரட்டுமே, அல்லது எலெக்ஷன் கமிஷன் அதற்கான ஒரு மாற்று வழி ஏதாவது ஃபைண்ட் அவுட் பண்ணட்டுமே. அதை விட்டுட்டு இன்னொரு மாநிலத்துல போய் இன்னொரு மாநிலத்துல அந்த மாநில அரசியலை நிர்ணயிக்கிற ஒரு விஷயமாக அவர்கள் மாறணுமா?
அப்ப
இத்தனைக்கும் அவர்கள் அந்த மாநில அரசியலை புரியாதவர்களாக இருப்பார்கள் இல்லையா? அப்படிப்பட்ட நடைமுறையை ஏன் கொண்டு வரணும் அப்படிங்கிறது.
அவரு ப சிதம்பரமும் திமுக எந்த ஊர்ல சட்டம் படிச்சாங்க sir? எந்த ஊர்ல சட்டம் படிச்சாங்க sir? நான் டெல்லியில இருக்கேன். நான் டெல்லி எங்க டெல்லியில ஓட்டு போடுறேன். தமிழ்காரன் டெல்லியில ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா அவரால்? என்னங்க இது? எத்தனை தமிழர்கள் வட மாநிலங்களில் இருக்கிறார்கள்? மும்பையில், லக்னோல, போபால்ல, பெங்களூர்ல எத்தனை பேர் இருக்காங்க? அவங்கள வாக்குரிமை என்ன ஆகுது? அவங்க என்ன சொல்ல போறாங்க? என்ன சொல்றாரு p chithambaram? தப்பான வாக்கு, தவறு. அவரே தோத்து போட்டு ஜெயிச்சாரு. அதுலயும் போலி வாக்குகள் இருந்தது. போலி வாக்குகளை நீக்க வேண்டும் என்பதுதான் SIR உடைய குறிக்கோள். போலி வாக்குகள் எப்படி புலம்பெறிவார்கள்?
ஓகே.
அயல் நாட்டிலிருந்து வந்தவர்கள் வாக்கு. அதை எப்படிங்க இப்ப ஸ்ரீலங்கன் சிட்டிசன்ஸ்லாம் இந்தியா tamilnadu ல வாக்கு இருந்து கொடுப்பாரு இவரு ஸ்டாலின். thirumavalavan சொல்றது தவறு. அவங்களை தோத்து போடுவோன்னு பயம் வந்துருச்சுங்க. வேற ஒண்ணு, சிம்பிள் அஸ் that.
எந்த மாதிரியான மாற்றத்துக்கு வழிவகுக்கும்னு நினைக்கிறீங்க? tamilnadu ல இப்போ சொல்வது போல ஒரு எப்படி சொல்றது, ஒரு ரியல் டைமாவே பார்த்துக்கோங்க. இப்போ நார்த் இந்தியன் வாக்காளர்கள் இங்க அதிகமாகறாங்க அப்படின்னா அவங்களுடைய வாக்குகள் அதிகமாக பாஜகவுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது ஒரு ரியாலிட்டியான உண்மை தானே?
உண்மை யாரும் இல்லைங்க sir, உண்மைதான் sir. அது எப்படிங்க அலோ பண்ணார் sir இவரு ஸ்டாலினும் அப்பாவும் jayalalithaவும்? இந்த யார் யார் சேர்த்தாங்க அவங்கள? அப்போ ஒன்னே ஒண்ணு சொல்றத கேளுங்க. உங்ககிட்ட வாக்குரிமை சென்னையில வாக்குறுதி வச்சேன்னா அந்த ஆள் பீகார்லயும் வச்சிருப்பான், நார்த் இந்தியாலையும் வச்சிருப்பாங்க. தெரியுமா உங்களுக்கு? இரட்டை ஓட்டு கார்டு வச்சிருப்பாங்க. ஒண்ணு பீகார்ல இருக்கக்கூடிய அட்ரஸை கேன்சல் பண்ணிட்டு tamilnadu க்கு வரும்போது tamilnadu அட்ரஸை போடுங்க, அப்போ ஒன்னா இருக்கும். அதெல்லாம் விட்டுருங்க sir. தமிழர்கள் வட இந்தியாவில் இருக்கிறார்களே, அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? என்ன மாதிரி இருக்கு உங்களுக்கு என்ன நிலைப்பாடு சொல்லுங்க பாப்போம். எங்களெல்லாம் வெளில தேய்ச்சுன்னா tamilnadu க்கு வரணும். நானு வேலை தேடி தான் நானும் வந்தேன். 1977 வந்தேன் டெல்லிக்கு. சிதம்பரம் சொல்றது ஒரு பேசாத விடுங்க, என்ன ஏதான வயசான்னு சொல்ல போறேன்.